வணக்கம். நான் நெல்லை மாவட்டம் கூட்டப்புளிங்கிற கிராமத்திலிருந்து பேசுகிறேன். கடந்த சில நாட்களாக கூட்டப்புளிங்கிற கிராமத்தில் சின்ன பரபரப்பு. என்ன பரபரப்புனாக்கி, நம்ம எங்கள் ஊரில் ஒரு 150 வள்ளம் இருக்குது. 10 வள்ளத்துக்காரங்க தாவாக்கா கலர் அடிச்சிருக்காங்க, அவங்க சின்னத்தை பொறிச்சிருக்கிறாங்க. இது வந்து யார் செய்யறானாக்கி, ஒரு கடலுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு தனி நபர் பழைய வள்ளத்துல இந்த கலரையும் சின்னத்தையும் அடிச்சு கொடுத்துருக்காங்க. இவங்க பழைய வள்ளத்துல புதுசா கலர் அடிச்ச உடனே, ஐயா நமக்கு புதுசா கலர் அடிச்சு தர்றாங்களேன்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிட்டாங்க. இது வருஷந்தோறும் மானிய விலை மண்ணெண்ணெய் பெறுவதற்கு கவர்மெண்ட்ல இருந்து ஆய்வு நடக்கிறது வழக்கம். கழிஞ்ச மாதம் அதே மாதிரி எங்க கிராமத்துல ஆய்வு நடந்தது. ஆய்வு நடந்தும் போது கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்ட பச்சை கலர் இல்லாம தாவாகா கலர் இருந்ததுனால மீன்வளத்துறை வந்து அவங்களுக்கு வர்ற மானியத்தை நிப்பாட்டி இருக்காங்க. மொத்தம் 10 வள்ளம். 10 வள்ளத்துல 4 வள்ளத்துக்கு ஆர்சி புக்கே இல்லை. மண்ணெண்ணெய் வாங்கிட்டு இருந்தது 6 பேரு. 6 பேர்ல 2 பேரு கலரை மாத்தி அவங்க மானியத்தை பெற்றுக்கொண்டாங்க. மீதி இன்னும் வாங்காம இருக்கிறது 4 பேரு. இந்த தகவலை தவறாக யாரோ விஜய்க்கு காதுல போட்டிருக்காங்க. அவரும் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. இந்த சின்ன கிராமத்துல நடக்கிறத ஒரு தெளிவா புரிதல் இல்லாம இப்படி அறிக்கை விடுறது அது ஒரு சரியில்லாத இது. நாளைய முதல்வருங்கிறது இதை கூட விசாரிக்காம ஒரு அறிவிக்கை விட்டிருக்கிறாரு. இவரை நாளைக்கு முதலமைச்சரா வந்து இந்த நாட்டுக்கு என்ன செய்ய போகிறார் என்னுடைய கேள்வி.
நான் கூட்டப்பள்ளி கிராமத்தில் இருந்து பேசுகிறேன். எங்கள் ஊரில் இந்த தாவேக்கா அப்படின்னு சொல்லிட்டு வர்ணம் பூசிருக்க வெள்ளைக்காரங்க வந்து அரசுகிட்ட வந்து முறையிட்டிருக்காங்க. இப்படி மானிய மன்னனை வந்து எங்களுக்கு இந்த கலர் அடிச்சிருக்கனால ரத்து பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி தலைவர் விஜய் அவர்களும் ஒரு புரிதல் இல்லாமலே பேட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வந்து அது கிடையாது. அரசாங்கம் வந்து ரொம்ப காலமாகவே எங்களுக்கு வந்து இந்த கலரை தான் இது பண்ணணும், பச்சை கலரை யூஸ் பண்ணணும், அப்பந்தான் இது தமிழ்நாட்டு வெள்ளம், மற்ற கலர் வந்து கேரளா, இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை நம்ம தெரிஞ்சு செய்யணும். இது செய்தால் நமக்கு மானியம் கிடைக்காதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அவங்க பண்றாங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசு வந்து மக்களுக்கு நிறைய சலுகைகள் செய்துகிட்டு இருக்கு. இந்த திட்டமே வந்து அரசு வந்து மக்களை பாதுகாப்புக்கான இது தீவிரவாதிகளோ யாரும் ஊடுருவக்கூடாது, இது எந்த மாநிலத்தில் உள்ளது, இந்த மாதிரி வள்ளம் அப்படிங்கறது தெரியறதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி கலரை இது பண்றாங்களோ ஒழிய, இவங்க என்னன்னா அதையும் மீறி செய்யறாங்க. செய்துட்டு அரசாங்கம் வந்து எங்களுக்கு மானியத்தை கட் பண்ணிட்டு இது வந்து ஆளுங்கட்சியுடைய அராஜகம், ஆளுங்கட்சி வந்து எவ்வளோ நன்மைகள் செய்துக்கிட்டு வருது, ஆளுங்கட்சியை வந்து நம்ம குறை சொல்றது வந்து தப்பு, நம்ம தப்பு பண்ணிட்டு அடுத்தவங்களை குறை சொல்றது வந்து நியாயமாகாது.
முறையான இது வந்து அந்த பச்சை கலருங்கிறது எல்லாரும் கண்டிப்பா செய்து ஆகணும். அதை அவங்க எங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம வந்து அதை கடைபிடிக்காம தாண்டி தாண்டி போய்கிட்டே இருக்கு. அதுதான் முறையானது ஒழிய இவங்க செய்திருக்கிறது தவறான செயல். மற்றபடி அரசாங்கம் வந்து இப்போ வந்து எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்க அவங்க அப்பா போட்டோ ஓட்டியிருப்பாங்க, கலைஞர் போட்டோ ஓட்டியிருப்பாங்க, எம்ஜிஆர் போட்டோ ஓட்டியிருப்பாங்க. அதெல்லாம் குறை அவங்க தப்பா சொல்லல. கலர் என்னதோ அதை மட்டும் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆய்வுக்கு வரும்போது இதை பற்றி சொல்லிட்டு போறாங்க, நீங்க இப்படி கலரை மாத்துங்கன்னு சொல்லிட்டு. எதை சொன்னாலுமே இவங்க கேட்காம ஒரு பர்டிகுலரா ஒரு 6-7 வள்ளங்கள் தான் இருக்கு. அவங்க மட்டும் இருந்துகிட்டு இந்த தப்பை பண்ணிக்கிட்டு அரசு மேல குறை கூறுவது வந்து ஒரு கண்டிக்கத்தக்கது, நியாயமானது கிடையாது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
என் பேர் அந்தோணி, நான் கூட்டப்பு கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இப்பொழுது எங்கள் ஊரில் ஒரு சின்ன பிரச்சனை ஓடிட்டுருக்கு. இது விஜய் கொடியால் வள்ளங்கள்ல ஒரு 5-6 வள்ளங்களில் வரையப்பட்டிருக்கு. அது அரசு அதிகாரிகள் 2 மாதத்துக்கு முன்னாலே எங்கள் ஊருக்கு ஆய்வு பண்ண வந்தாங்க. அப்போவுமே அவங்க சொல்லிட்டாங்க, இப்படி ஆய்வு பண்ண வரும்போது இந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஆனால் அரசாங்க விதிப்படி பச்சை கலரில் தான் இருக்கணும், அதனால் நீங்கள் அதை மாற்றுங்கன்னு சொல்லி 2 மாதத்துக்கு முன்னாலே சொன்ன பிறகு அவங்க அதை மாற்றாதனால இப்போ வாய்மொழி அவங்க அரசு அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு சரி நேரம் நீ மாற்றுங்க, அதனால தான் மானியத்தில் மண்ணெண்ணெய் உங்களுக்கு நாங்கள் தரோம் சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க மாற்றல. அதனால அரசு தரப்பில் இப்போது தற்சயமான மண்ணெண்ணெய் கொடுக்கும்போது அதை ஸ்டாப் பண்ணி வச்சாங்க. அதனால இப்போ அது ஒரு பிரச்சனையாகி இருக்கு. இப்போ நம்ம வந்து வள்ளங்களில் வந்து பச்சை பெயிண்ட் அடிக்கிறதா 2014ல இருந்து ஒரு சட்டம் வந்தது. அந்த சட்டத்துலேருந்து நம்ம பச்சை பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஜெயலலிதா படமோ கலைஞர் படமோ எம்ஜிஆர் படமோ விஜய் படமோ யார் படம்னாலும் படங்களை ஒட்டிக்கிறலாம், ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறலாம். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அரசுக்கு உட்பட்டு நடந்தால் பிரச்சனை இல்லை. அதனால அரசு அதிகாரிகள் வந்து அவங்ககிட்ட சொல்லிட்டு போன பிறகும் அவங்க அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறதுனால அரசு நடவடிக்கை, அரசு அதிகாரிகள் வந்து நடவடிக்கை.